வேளாண்மை நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. நம்ம வந்து புண்ணாக்கு வந்து இயற்கை விவசாயத்துக்கு தனித்தனியா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துல போய் வாங்கி நம்ம போட்டிருந்திருப்போம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லா புண்ணாக்கையும் ஒரே பேக்ல வந்து நம்ம ஒரு நண்பருக்கு கொடுத்துருந்தோம். அவர் வந்து கால் பண்ணியிருந்தாரு. அவர் வந்து வாழை பயிருக்கு வாங்கியிருந்தாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தென்னைக்கும் வாங்கியிருந்தாரு. இது வந்து அற்புதமான ரிசல்ட்டா இருக்குது அப்படின்ட்டு ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி வாங்கியிருந்தாரு. இப்ப ரீசெண்டா கால் பண்ணியிருந்தாரு. அப்புறம் மறுபடியும் நிறைய பொருட்கள் நம்ம கிட்ட வாங்கினாரு. இது ஸ்பெஷலா இது வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ரிசல்ட்டா இருக்குது. இதை பத்தி ஒரு வீடியோ போடுங்க, இதுல என்னென்ன புண்ணாக்கு இருக்குது, இது வந்து பாத்தீங்கன்னா எது எதுக்கு பயன்படுது அப்படின்னு ஒரு தெளிவா ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட கேட்டிருந்தாரு. அதனாலதான் இந்த வீடியோ போடுறோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஆஹ் எட்டு ஊட்ட புண்ணாக்கு அப்படின்ட்டு கொடுக்குறோமுங்க. இதுல வந்து வெறும் எட்டு புண்ணாக்கு மட்டும் இல்ல, அது போக மூணு பொருட்கள் வந்து இதுல ஆட் பண்ணிருக்கிறோம். அது என்னென்ன அப்படின்ட்டு அந்த மூணு பொருட்கள் மட்டும் கடைசியில சொல்றேன். இப்ப இதுல என்னென்ன புண்ணாக்கு இருக்குது, இது எதுக்கு உபயோகப்படுது அப்படின்றத பத்தி பாத்திரலாமுங்க. இந்த பேக் வந்து பத்து கிலோ பேக்குங்க. இதுல வந்து எட்டு வகையான புண்ணாக்கு நம்ம சேர்த்து இருக்கிறோம். என்னென்ன புண்ணாக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா வேம்பு, இலுப்பை, புங்கன், முந்திரி புண்ணாக்கு, ஆமணக்கு புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு. இந்த எட்டு வகையான புண்ணாக்கு நம்ம சேர்த்து இருக்கிறோம். இந்த எட்டு வகையான புண்ணாக்கும் பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு சத்துக்கள் அடங்கி இருக்கும். இது கொடுக்கும்போது நம்மளுக்கு பயிருக்கு தேவையான முக்கால்வாசி, அதாவது தொண்ணூறு சதவீத சத்துக்கள் வந்து இந்த புண்ணாக்குலயே இருக்கும். இது இல்லாம மூணு பொருட்கள் நம்ம ஆட் பண்ணிருக்கோம். அது என்னன்னு உங்களுக்கு கடைசியா சொல்றோம். அது இது வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வேப்ப புண்ணாக்கு வந்து எது எதுக்கு இது பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மே வேப்ப புண்ணாக்கு முக்கியமா பூச்சி விரட்டி, அது மட்டும் இல்லாமல் நம்ம பயிர்களுக்கு தோட்டத்துல இருக்கக்கூடிய நூற்புழுவையும் கண்ட்ரோல் பண்ணும். இதுல இருக்கக்கூடிய வேதிப்பொருள் வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமான பூச்சி விரட்டியா செயல்படுதுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா புங்கம் புண்ணாக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா என்ன ஒண்ணும், இதுவும் மெயினா வந்து பூச்சி விரட்டியா செயல்படும். அது போக பாத்தீங்கன்னா இதுல வந்து தலைச்சத்து அதிக அளவுல இருக்குது புங்கம் புண்ணாக்குல. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இலுப்பு புண்ணாக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு புளிப்பு சுவையுடைய புண்ணாக்குங்க. இது வந்து ஒரு பயிருக்கு வந்து மிக அற்புதமான வளர்ச்சி உச்சியா இது வந்து பயன்படுதுங்க. ஆமணக்கு புண்ணாக்குல பாத்தீங்கன்னா அதிக அளவு கரிமச்சத்து இருக்கும். கரிமச்சத்து அதிக அளவுல இருக்கிறதுனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா மண்ணுல வந்து நுண்ணுயிரி பெருக்கம் நிறைய ஏற்படுங்க. நீங்க வந்து ஆமணக்கு புண்ணாக்கு நம்ம காட்டுக்கு கொடுத்தோம்னா அதிக அளவு நுண்ணுயிர் பெருக்கம் நம்ம மண்ணுல ஏற்படும். அடுத்தது வந்து முந்திரி புண்ணாக்குங்க. இந்த முந்திரி புண்ணாக்கு நம்ம போடுறதுனால என்ன பண்ணும்னு கேட்டீங்கன்னா மண்ணுல வந்து பொலபொலப்பு தன்மை அதிகமா இருக்கும். அது போக மட்டும் பாத்தீங்கன்னா புரோட்டீன் வந்து முந்திரி புண்ணாக்குல அதிக அளவுல இருக்குது. அதனால ஒரு பயிருக்கு நீங்க கொடுக்கும்போது அதனோட தண்டு வந்து நல்லா பெருசாயிருங்க. அப்புறம் அந்த பயிர்ல இருந்து நம்ம அறுவடை பண்ணக்கூடிய காயாகட்டும் கனியாகட்டும் சைனிங் நல்லா இருக்கும், பாக்குறதுக்கே உங்களுக்கு அவ்வளவு அற்புதமா இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கடலை புண்ணாக்கு.
இதுல வந்து இதுலயும் புரோட்டீன் இருக்குது. அது மட்டும் இல்லாம இதுல மணிச்சத்து தலைச்சத்து ரெண்டுமே இருக்குது. இதனால நம்ம பயிர்களுக்கு கொடுக்கும் போது நம்ம நிலத்துல இந்த கடலை புண்ணாக்கு ஊத்தி விட்டோம்னா சீக்கிரமா வந்து பாத்தீங்கன்னா நுண்ணுயிர்கள் பெருக்கமாகி மண்புழு உரம் மண்புழு வந்து நிறைய இது பண்ணி அது உரமாவும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடியதுங்க. அடுத்தது வந்து தேங்காய் புண்ணாக்கு. தேங்காய் புண்ணாக்குல வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவுல சாம்பல் சத்து இருக்குது. நம்ம நிறைய பக்கம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் பொட்டாஷ் வந்து நம்ம சாம்பல் சத்துக்கு வெயிட் வரணுங்கிறதுக்காக நம்ம வந்து பொட்டாஷ் ஆர்கானிக் இல்லாம நம்ம செயற்கையான பொட்டாஷ் வந்து நம்ம கொடுப்போம். அதுக்கு தேங்காய் புண்ணாக்கு கொடுத்தோம்னா ரொம்ப அற்புதமான ரிசல்ட் தருங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா எள்ளு புண்ணாக்கு. எள்ளு புண்ணாக்குல இருக்கிற புண்ணாக்குலயே எள்ளு புண்ணாக்குல தான் அதிக அளவு மணிச்சத்து இருக்குது. இது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பயிர் வந்து உடனே அந்த தண்டு வந்து நல்லா பருமனா ஊக்கமா வர்றதுக்கு வந்து மிக முக்கியமான பங்கு வகிக்குங்க இந்த ஏழு இந்த எள்ளு புண்ணாக்கு. இந்த எட்டு புண்ணாக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பேக்ல இருக்குது. இது வந்து ஒவ்வொரு கிலோ, அதாவது வந்து ஒவ்வொரு புண்ணாக்கும் மொத்தம் எட்டு கிலோ இந்த பேக்ல இருக்குங்க. அது போக மூணு ஐட்டம் இந்த பேக்ல இருக்குது. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம் வாங்க. இந்த மூட்டைக்குள்ள நம்ம என்னென்ன ஐட்டம் இருக்கு அப்படின்றத பத்தி பாத்திரலாம். இப்ப அந்த மூணு பொருள் பத்தி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அது என்னென்ன பொருள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு வந்து மாட்டு எலும்பு தூள். இதுல வந்து என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா ஆஹ் பாஸ்பேட் வந்து ஜாஸ்தியான இருக்கும். அதாவது வந்து மணிச்சத்து வந்து அதிக அளவுல இருக்கும். நம்ம வந்து டிஏபி போடுவோம், பாஸ்பேட் போடுவோம். அதுக்கு பதிலாக வந்து பாத்தீங்கன்னா மாட்டு எலும்புத்தூள் ஒரு கிலோ இருக்குங்க. இது வந்து அற்புதமான ரிசல்ட் கொடுக்கும் மணிச்சத்துக்காக. அடுத்தது வந்து முட்டை ஓட்டு தூள். அதாவது முட்டை ஓடு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நல்லா பவுடர் பண்ணி நம்ம வந்து கரையக்கூடிய அளவுல அதை வந்து பவுடர் பண்ணி வச்சிருப்போம். இது வந்து எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா இது கொடுக்கும்போது புரோட்டீன் வந்து ரொம்ப அதிக அளவுல இருக்கும். அதாவது நம்ம கடல புண்ணாக்கு கொடுக்கறத விட இது ஒரு பத்து மடங்கு அதிகமான புரோட்டீனை கொடுக்குங்க நம்ம வாழைக்கு அல்லது மற்ற பயிர்களுக்கு, எந்த பயிரா இருந்தாலும். இதை கொடுக்கறதுனால தண்டு வந்து நல்லா பருமனா இருக்கும். ரொம்ப சின்னதா இருக்கிறது வந்து நல்லா பெருசா ஊக்கமா வந்து வரும். அப்ப வந்து நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா காய்கறிகளா இருந்தாலும் சரி, பழங்களா இருந்தாலும் சரி, நம்ம எதுவா இருந்தாலும் அந்த அளவுக்கு அது வந்து ஊக்கமா வரும். அப்போ நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா அது வெயிட்டும் நம்மளுக்கு அது லாபமும் நல்லா கிடைக்குங்க. இது ஒண்ணு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஈஸ்ட் இது எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை வந்து நம்ம கரைச்சு ஊத்த சொல்லுவோம். கரைச்சு ஊத்துறதுனால நீங்க வந்து அப்படியே கரைய வைக்கிறீங்க, அப்படியே தண்ணி ஊத்தி வச்சுட்டீங்க அப்படின்னா சும்மா அப்படியே ஊறிக்கும். இதை போடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சுத்தமா அப்படியே கரைஞ்சு அந்த சக்கை மட்டும்தான் இருக்கும். இதுல இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கரைஞ்சு அந்த தண்ணியில அப்படியே அப்படியே என்ரிச் ஆயிரும். அப்ப வந்து நம்ம அதை எடுத்து கொடுக்கும்போது இதுல இருக்கக்கூடிய சத்துக்கள் ஃபுல்லா, அதாவது வேஸ்ட் ஆகாம எல்லாமே வந்து பயிர்களுக்கு போகும். அதனால வந்து இந்த ஈஸ்டும் இதுல வச்சிருக்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா புண்ணாக்கு வந்து எட்டு புண்ணாக்கு இருக்குது. அது போக பாத்தீங்கன்னா மாட்டு எலும்பு தூள் போன் மீல் இருக்குது. அடுத்தது வந்து அந்த முட்டை ஓட்டு தூள் வந்து நல்லா பவுடர் பண்ணி அது இருக்குது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஈஸ்ட் இருக்குது. மொத்தம் பதினோரு ஐட்டம் இது இருக்குது. இதுமோட விலை வந்து ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இப்ப கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்ம ஒரு ஏக்கருக்கு வந்து நம்ம கரைச்சு ஊத்துறோம் அப்படின்னா ஒரு மூட்டை இருந்தா போதும், பத்து கிலோ இருந்தா போதும். அல்லது நம்ம வந்து மண்ணுல வந்து போட்டு விடுறோம் அப்படின்னா இருபது கிலோ ரெக்கமெண்டேஷன் பண்றோங்க. இது வந்து இப்ப ஏலக்காய்க்கு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாக்கு, தென்னை, வாழை, மற்ற காய்கறி பயிர் அனைத்து பயிருக்குமே அற்புதமான ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது. நம்ம ஏரியால, அதாவது கோபிச்செட்டி வளையத்துல பாத்தீங்கன்னா அதிக அளவு வாழை தான் பயிரிடுறாங்க. வாழைக்கு தான் நம்ம அதிக அளவு கொடுத்துருக்குறோம். அதுபோக பாத்தீங்கன்னா ஏலக்காய்க்கு வந்து இப்ப அந்த மூணார் சைட்ல இருந்து ரெண்டு மூணு பேர் வாங்கியிருக்கிறாங்க. அவங்களும் நல்ல ரிசல்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து வாழைக்கு வந்து நம்ம ஏரியால இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து மிக அற்புதமான ரிசல்ட் கொடுக்கு கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க டிஏபி கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மியா இருக்குது. நம்ம வந்து இது வந்து ரேட் வைஸ் பாத்தீங்கன்னா நல்ல கம்மியா இருக்குது. அதுவாக பாத்தீங்கன்னா இதுவும் அற்புதமா இருக்குது, ரிசல்ட் அற்பு அற்புதமா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க வந்து நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வந்து எல்லா ஊருக்கும் நம்ம MSS பார்சல் சர்வீஸ் மூலியமா அனுப்பிச்சிட்டு இருக்கிறோங்க. இது வேணும் அப்படின்னா நீங்க தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா எந்த ஊர்ல இருக்கிற எம்எஸ்எஸ்க்கு நீங்க அனுப்பணும்னு சொன்னீங்கன்னா நம்ம வந்து அனுப்பிச்சு விட்டுறலாங்க. இது போன்ற நிறைய உரம் நம்ம கிட்ட இருக்குது. இயற்கை உரம் மட்டும் நம்ம கிட்ட இருக்குது. அதை பத்தி தகவல் வேணும்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.